திருப்பூரில் இளைஞர் ஒருவர் பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் விரக்தியில் இளைஞனின் குடும்பமே தற்கொலை செய்து கொண்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் மறையூரை சேர்ந்தவர் முருகன். இவருக்கு பாக்கியலட்சுமி என்ற மனைவியும் பானுபிரியா என்ற மகளும் பாண்டியராஜன் என்ற ஒரு மகனும் இருந்துள்ளனர். முருகன் டீ எஸ்டேட் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். மகள் பானுபிரியா அருகில் உள்ள கல்லூரியில் படித்து வந்தார். மகன் திருப்பூரில் தங்கி வேலை பார்த்து வந்துள்ளார். வேலை செய்யும் இடத்தில் வேற்று சமூக பெண்ணை காதலித்து வந்த பாண்டியராஜன் இந்த விஷயத்தை பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர்கள் குடும்பம் வசித்து வந்த மறையூர் பகுதி சுற்று வட்டாரத்தில் குறிப்பிட்ட பதினெட்டு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்களின் உறவுகளுக்கு உள்ளேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற வழக்கம் இருந்துள்ளது. இந்த வழக்கத்தை மீறினால் மொத்த குடும்பத்தையே ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இதனை கருத்தில் கொண்டு பாண்டியராஜனின் காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி பாண்டியராஜன் திருமணம் செய்து கொண்டார். இதனால் மறையூர் மக்கள் அவர்களின் குடும்பத்தாரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். இதனால் மனமுடைந்த பாண்டியராஜனின் பெற்றோர் குடும்பத்துடன் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.